வருகின்ற மாட்டிற்கு மாலை மரியாதை செய்யுமாறு உங்களை அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
உண்மையிலேயே அருமையான வளர்ப்பு. இதான் ஜோரா கைதட்டுங்க. வருகின்ற மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிப்பவர் அம்மன் மனையூர் கிராமத்தார்கள் சார்பாக, அம்மன் மனையூர் கிராமத்தார்கள் மற்றும் மஞ்சக்குளம் கிராமத்தார்கள் சார்பாக மாலை மரியாதை செய்து சிறப்பிக்கின்றார்கள். நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற காளைக்கு பரிசு தொகை வாரி வழங்கி சிறப்பிப்பவர் எம் சுப்பிரமணியன் பனையூர் குடும்பத்தார்களும் ஆர் இளங்கோவன் கொழுவூர் குடும்பத்தார்களும் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். கொடுத்து விடுங்க. ஒரு ஆள் வாங்க, வாங்க அண்ணே. மாலை மரியாதை போங்க அண்ணே. முடிஞ்சு மாலை மரியாதை பண்ணுங்க. அண்ணே. இந்த விழா மேடைக்கு முன்னால தயவு செய்து விழா கமிட்டியை தவிர மத்தாள் வாங்க, கொஞ்சம் கிட்ட வாங்க. எல்லாரும் விழா கமிட்டி தான், உட்காருங்க அப்படியே. கிருஷ்ணமூர்த்தி நினைவாக பாண்டியம்மாள் அவரது வெள்ளி ராஜா காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு மாவீரன் வக்கீல் சத்தியமூர்த்தி நினைவாக வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு ஆட்ட நாயகன் ஜாக்கி என்ற பாஸ்கர் நினைவாக கூலிப்பட்டியை சேர்ந்த ஊமை மந்தை கருப்பணசாமி குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. ஆயத்தப்படுத்திட்டு வாடி வாசல் வந்துருங்க.
அந்த காளைக்கு மாலை மரியாதை செய்வதற்காக S Raja Rajakrishnan Panaiyur, P T Murugan Raghunathapuram அந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்யுமாறு உங்களை அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். அந்த மாட்டுக்கு வருவாங்களா? Okay, your time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் அம்மன் பனையூர் கொஞ்சர அம்மாள் அவரது மருது காளை.
அந்த காலை எப்படி மடக்கிய தீரவன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
தஞ்சாவூர் மாவட்டம் வாகுயிர் நாடு கொருங்குள வேதமுத்து மாரியம்மன் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா,
ஆறு அறிவு படைத்த ஒன்பது வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா, மண்ணெடுத்து கை வைக்கும் பதினெட்டு கைகளா? சிட்டி அடியுங்க, கை தட்டுங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார்?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பெண்கள் கொலவையிட்டால் காலையும் சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் கொலவை சத்தமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, எங்களின் கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்காம மோக்காம மல்லி தந்திடா.
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுகள் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேப்பு பரிசு பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா.
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள், வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா இல்லை ஒன்பது வீரர்களா,
கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவீரன் ஒக்க குரல் கேட்டு ஆடு மாட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா,
நான் உன்னை தட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா,
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டாமா,
ஆண்ட காளையினை கட்டி அணைக்க வந்த வீரன் வெறித்தனமா ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடிக்குங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. உங்களின் கர ஓசை
வீரர்களை நூக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா,
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா, மண்ணெடுத்து கைதைக்கும் பதினெட்டு கைகளா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
எங்க பாப்பா எல்லாம் அமைதியா இருக்க? எல்லாம் ஜோர சீட்டிகளை கையடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, இல்லை ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வெறித்தனமான வேட்டையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான ஒரு காலையா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம். எங்க பாப்பா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றியம்
அம்மன் பனையூர் கொம்சர அம்மாள் அவரது மருது காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோமென ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
தஞ்சை மாவட்டம்
வாகுயர் நாடு குருகுல வேதமுத்து மாரியம்மன் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையா காலையர்களா, காலையா காலையர்களா? மாட்ட விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்று
நடந்து முடிந்த சுற்றிலே தஞ்சை மாவட்டம் வாகுயர் நாடு குறுங்குளம் வேதமுத்து ஐயனார் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. தங்களுக்கான வென்ற ஜாக்கி நினைவாக கூலி பட்டி ஊமை மந்தை கருப்பணசாமி குழு. டக்குனு வாங்க.
வருகின்ற மாட்டிற்கு மாலை மரியாதை செய்வதற்காக S Ramakrishnan Panaiyur, P T Murugan Raghunathapuram வருகின்ற மாட்டிற்கு மாலை மரியாதை செய்யுமாறு உங்களை அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
உண்மையிலேயே அருமையான வளர்ப்பு. இதான் ஜோரா கை தட்டுங்க. வாங்க இப்ப டக்குன்னு வாங்க.
ஹலோ, இந்த சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்ட வடமாடு நிகழ்வுக்கு வருகின்றிருக்கின்ற.